வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் உயர் நீதிமன்றில் விரிவான டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம் ஆரம்பம். நாமலும் ஜி எல் பீரிஸும் சந்திப்பு, சந்திப்புக்கான காரணம் வெளியானது. நள்ளிரவில் நடந்தது இதுதான். எல்ல விபத்து மீட்பு பணியில் காயமடைந்த ராணுவ வீரரின் திகில் அனுபவம். ஹைதராபாத்திலிருந்து யாழ் வந்த மருத்துவ விமானம் பலாலி விமான நிலையத்திலிருந்து இருவர் முதல் முறையாக பயணம். அரசு வங்கிகளை தனியார் மயமாக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசு வங்கி ஊழியர்கள் கொழும்பில் ஆர்ப்பாட்டம். தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கையின் உயர் நீதிமன்றம் விரிவான டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தை ஆரம்பித்துள்ளது. இந்த முயற்சி இலங்கை மக்களுக்கு திறம்பட, திறமையாக மற்றும் பாரபட்சமின்றி நீதியை வழங்குவதற்கான ஒரு முக்கியமான படியாகும் என பிரதம நீதியரசர் வலியுறுத்தியுள்ளார். வழக்கு முகாமைத்துவ அமைப்புகள் நீதிமன்ற நாட்குறிப்புகளை அணுகவும் வழக்குகளின் நிலையை நிகழ்நேரத்தில் கண்காணிக்கவும் இந்த திட்டம் உதவும் என்று பிரதம நீதியரசர் குறிப்பிட்டுள்ளார். கையேடு செயல்முறைகளை நீக்குதல் என்ற அடிப்படையில் படிப்படியாக கையேடு செயல்முறைகளை நீக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம் நீதித்துறை அமைப்பின் செயற்திறன் மற்றும் வெளிப்படைத்தன்மையை கணிசமாக மேம்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் உயர்நீதிமன்றம் இலங்கை மக்களுக்கு மிகவும் திறம்பட நீதியை வழங்க முடியும் எனவும் பிரதம நீதியரசர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் ஹம்பாந்தோட்டை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ முன்னாள் அமைச்சர் ஜி எல் பீரிஸின் நாரகன்பேட்டை இல்லத்துக்கு நேற்று முன்தினம் விஜயம் செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஜி எல் பீரிஸின் அழைப்பின் பேரில் நாமல் ராஜபக்ஷ அங்கு சென்றதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்போது பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் குழு ஒன்று ஜி எல் பீரிஸின் இல்லத்துக்கு சென்றிருந்தது. இந்த சந்திப்பின் போது தற்போதைய அரசியல் நிலைமை குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதுடன் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் பேராசிரியர்களால் கேட்டப்பட்ட வினாக்களுக்கு நாமல் ராஜபக்ச சிறப்பாக பதிலளித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ஷ தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளில் பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் பங்களிப்பை எவ்வாறு பெறுவது மற்றும் நாட்டை கட்டியெழுப்பதற்கான அவர்களின் திட்டங்கள் குறித்தும் நாமல் ராஜபக்ஷ நீண்ட நேரம் கலந்துரையாடியதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாட்டையே உலுக்கிய எல்ல விபத்தின் மீட்பு பணியில் காயமடைந்த ராணுவ வீரர் ஒருவர் தனது திகில் அனுபவத்தை பகிர்ந்துள்ளார். எல்ல வெள்ளவாய வீதியில் கடந்த நான்காம் திகதி இரவு இடம்பெற்ற கொடூரமான பேருந்து விபத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் இரண்டு ராணுவ வீரர்கள் ஈடுபட்டிருந்தனர். குறித்த இருவர் மீதும் கற்பாறைகள் விழுந்தமையால் இருவரும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அதில் பதுளை போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த எல்ல கரகொட்டாவில் வசிக்கும் இராணுவத்தின் இரண்டாவது சிறப்பு அதிரடிப்படையைச் சேர்ந்த மதுஷன் பண்டார என்பவர் விபத்து தொடர்பான திகில் அனுபவங்களை பகிர்ந்துள்ளார். நான் விடுமுறையில் இருந்தேன். என் மாமா ஒரு வைபவ வீட்டுக்கு சென்றிருந்தார். நான் என் நண்பர்களுடன் இருந்தபோது ஒரு விபத்து நடந்ததாக எங்களுக்கு அழைப்பு வந்தது. பின்னர் என் நண்பர்கள் எங்களை போகச் சொன்னார்கள். நானும் மற்ற இரண்டு நண்பர்களும் வீட்டுக்கு சென்று பைக் மற்றும் டார்ச்சை எடுத்துக்கொண்டு சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரம் கடந்து அங்கு சென்றோம்.
நாங்கள் முடிந்தவரை வேகமாக சென்றோம். நாங்கள் அங்கு சென்றபோது குழு நிரம்பி இருந்தது. விபத்து இடம்பெற்ற இடத்திற்கு கீழ்ப்பாறைக்கு செல்வது கடினம். கீழே இறங்கி நாங்கள் கயிற்றை கீழே போடச் சொன்னோம். பின்னர் அவர்கள் கயிற்றை மேலே இழுத்து கீழே அனுப்பினார்கள். இராணுவம் ஏற்கனவே அந்த இடத்திற்கு வந்துவிட்டதால் நாங்கள் இரண்டு அல்லது மூன்று கயிறுகளை பயன்படுத்தி கீழே இறங்கினோம். நாங்கள் கீழே இறங்கியதும் மக்களும் வந்தார்கள். சுமார் ஐநூறு முதல் ஆயிரம் பேர் வரை இருந்தனர். காயமடைந்தவர்களையும் இறந்தவர்களையும் அந்த மக்களின் உதவியுடன் தூக்கிச் சென்றோம். முதலில் உயிருடன் இருந்தவர்களை பார்த்து அவர்களுக்கு முன்னுரிமை அளித்தோம். அதன் பிறகு அவர்களிடம் பேசி இதய நுரையீரல் புத்துயிர் பெறுதல் செய்தோம். அதை செய்த பிறகு அவர்களின் நிலையை கருத்தில் கொண்டு மருத்துவமனைக்கு அனுப்பினோம். அனைத்து மருத்துவர்களும் சுகாதார பணியாளர்களும் ஆம்புலன்ஸ்களும் வந்தன. அவர்கள் தயாராகும் வரை இதய நுரையீரல் புத்துயிர் பெறுதல் செய்து அவர்களை மேலே அனுப்பினோம். இந்த நடவடிக்கைகளில் பங்கேற்கும் போது மூன்று காயமடைந்த மூவரைத்தான் மேலே எடுத்தேன். ஒருவரின் சடலத்தை நான் எடுத்தேன். நான் இதய நுரையீரல் புத்துயிர் பெறுதல் செய்து மூன்று அல்லது நான்கு பேரை மேலே அனுப்பினேன். நான் அதை செய்து கொண்டிருந்த போது ஒரு கல் விழுந்து நானும் காயமடைந்தேன். என்னை மீட்ட மக்கள் என்னை பதுளை போதனா மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர். என் கண் பகுதி காயமடைந்தது. மருத்துவமனை எங்களுக்கு நன்றாக சிகிச்சை அளிக்கிறது. அவர்கள் எங்களை கவனித்துக் கொள்கிறார்கள். மக்களும் வந்து நன்றி கூறுகிறார்கள். எனக்கு இப்போது கண் வலி இருக்கிறது. விபத்து குறித்து நான் மிகவும் வருத்தமாக இருக்கின்றேன் என்று உருக்கமாக தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து முதல் முறையாக ஜேஐஏ மருத்துவ விமான சேவை நேற்று தனது பயணத்தை ஆரம்பித்துள்ளது. இந்தியாவின் ஹைதராபாத்திலிருந்து ஒரு சிறப்பு மெடேவேக் விமானம் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. விமான நிலையத்தை வந்தடைந்த விமானம் விமான நிலையத்திலிருந்து இரண்டு பயணிகளை ஏற்றிச் சென்றுள்ளது. மருத்துவ விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டதை அடுத்து பலாலி சர்வதேச விமான நிலையம் வெளியிட்டுள்ள பதிவில், இந்தியாவின் ஹைதராபாத்திலிருந்து ஒரு சிறப்பு மெடேவேக் விமானம் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. குறித்த விமானம் சர்வதேச மருத்துவ நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிக்கும். மேலும் இலங்கை இந்திய எல்லைகளுக்கு அப்பால் பாதுகாப்பான தடையற்ற பாரம்பரியத்தை உறுதி செய்வதிலும் பெருமை கொள்கின்றோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச வங்கிகளின் தனியார் மயமாக்கல் திட்டம் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி அரச வங்கி ஊழியர்கள் வெள்ளிக்கிழமை எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாட்டில் உள்ள அரச வங்கிகளை தனியார் மயமாக்கும் அரசாங்கத்தின் திட்டத்திற்கு தமது கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தும் வங்கி ஊழியர்கள் முகங்கொடுக்கும் பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு வழங்குமாறு கோரியும் அரச வங்கி ஊழியர்கள் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். அரச வங்கி கூட்டு தொழிற்சங்க கூட்டணி இந்த போராட்டத்தை ஒழுங்கமைத்திருந்ததுடன் நேற்று காலை லேக் ஹவுஸ் சுற்றுவட்டத்துக்கு முன்பாக ஒன்று கூடிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இது தொடர்பில் அரச வங்கி ஊழியர் சங்க தலைவர் சன்ன திசாநாயக்க குறிப்பிடுகையில், நாட்டில் உள்ள சுமார் ஆறு அரச வங்கிகளை சேர்ந்த வங்கி ஊழியர்கள் இன்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தனியார் வங்கிகளின் தலையீட்டினால் அரச வங்கி கட்டமைப்பில் பாரிய சிக்கல்கள் எழுந்துள்ளன. அரச வங்கிகளின் நிர்வாகம் அரசாங்கத்தை சார்ந்துள்ளது. வங்கி ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குமாறு நிதியமைச்சிடம் பல முறை கோரிக்கை விடுத்துள்ள போதும் அவற்றை உரிய அதிகாரிகள் கருத்தில் கொள்ளவில்லை. இது தொடர்பில் நிதியமைச்சிடம் கலந்துரையாட நாம் முயற்சித்த போதும் அது பயனளிக்கவில்லை. கடந்த அரசாங்கத்தைப் போலவே தற்போது அரச வங்கிகளை தனியார் மயமாக்க அரசாங்கத்தினர் முயற்சிக்கின்றனர். அண்மையில் இதற்கு அமைச்சரவை அனுமதியும் கிடைத்திருந்தது. இதை ஒருபோதும் எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவ்வாறு அரச வங்கிகளின் பங்குகளை தனியார் வங்கிகளிடம் ஒப்படைப்பாளர்களாயின் எமது தொழிற்சங்க நடவடிக்கையையும் தீவிரப்படுத்த தயாராக உள்ளோம் என்று தெரிவித்துள்ளார்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.